ஐயா, எனக்கு ரொம்ப நாளாக இந்த கேள்வி இருக்குது. ஆன்மீகம்னா என்ன?
ஆன்மாவுக்கு ஈகை செய்யக்கூடியது anmeegam. உடல் சுகங்களை துறந்து விடுங்கள் அப்படிங்கிறது இந்து மதத்தில் எங்கேயுமே இல்லை. துறவிங்கிறது வந்து இப்போ காவி கட்டிக்கிட்டெல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் வந்து இந்து மதத்தில் இருக்கிற துறவிகள் கிடையாது. இந்த துறவின்னா என்ன சொல்லிட்டா, நான் எல்லாத்தையும் திறந்துட்டேன்ப்பா. எல்லாத்தையும் என்ன திறந்துட்டேன்? பொருள் மேலே ஆசை கிடையாது, பொன் மேலே ஆசை கிடையாது, புகழ் மேலே ஆசை கிடையாது, பெண் மேலே ஆசை கிடையாது, நான் எல்லாத்தையும் திறந்துட்டேன். ஆனால் இங்கே ஒரு பெரிய மடாதி மடத்தை வச்சுக்கிடுவேன், ஆயிரக்கணக்கில் ஏக்கரில் சொத்து வச்சுக்கிடுவேன், நூற்றுக்கணக்கான பணியாள்கள் வச்சுக்கிடுவேன். நான் வெளியே பட்டண பிரவேசம் போனால் என்ன நாலு பேர் தூக்கிட்டு தான் போகணும். நான் ஊருக்கு நல்லது செய்வேன், என்கிட்ட வந்து திருநீர் குங்குமம்லாம் வாங்கிட்டு போ. இப்படிங்கிறது இனி எதை திறந்த? ஒன்றுமே திறக்கலையே. அப்போ இந்த மாதிரியான துறவிகளுக்கு இடமில்லை.
ஐயா, எனக்கு ரொம்ப நாளாக இந்த கேள்வி இருக்குது. ஆன்மீகம்னா என்ன?
அதாவது ரெண்டு அடிப்படையில் அந்த தமிழ் வச்சே நம்ம புரிஞ்சுக்கிடலாம். ஆன்மா கூட்டல் ஈகம். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் உடம்பு எப்படி இருக்கிறதோ இந்த உடம்பால் அந்த புற சுகங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். இந்த ஐம்புலன்களால் நிறையா இன்பங்களை அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். இது உடம்பு. இதே மாதிரி இந்த உடம்பை இயக்குவது நமது ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு தேவையானதை வழங்கக்கூடியது, ஆன்மாவுக்கு ஈகை செய்யக்கூடியது anmeegam. அப்போ அந்த ஆன்மாவு மேம்படைய வேண்டும். ஆன்மாங்கிறது இந்த உலகத்தில் பிறக்கிறது. ஏன் பிறக்கிறது, எதற்காக பிறக்கிறது, எதை அடைவதற்காக பிறக்கிறது? அப்போ ஆன்மா அந்த பிறப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்குண்டான வழிமுறைகளை சொல்லி அதை செயல்படுத்தி அந்த ஆன்மாவை மேம்படுத்துறதுக்கு பேர் தான் anmeegam. ஆன்மாவுக்கு தேவையானதை வழங்கக்கூடியது anmeegam. இவ்வளோதான்.
சரிங்க. அப்போது இந்த ஆன்மீக நிலையை அடைவதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது எப்படி? ஒரு மனுஷனுக்கு ஆன்மீகன்றது எந்த அளவுக்கு முக்கியம், இல்லைன்னா அவசியம் சொல்ல முடியுமா?
சரி, அதாவது இந்த பிறப்பின் நோக்கம் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற இன்பங்களை அனுபவிக்கிறது மட்டுமல்ல, புற சுகங்களை அனுபவிப்பது மட்டுமல்ல. ஐம்புலன்களால் இப்போ கண்ணால் ஒரு நல்ல காட்சியை பார்க்கிறோம், ஒரு காதால் ஒரு நல்ல இசையை கேட்கிறோம், நாவால் நல்ல சுவையை கேட்கிறோம், முகர்கிறோம், தொட்டு பார்க்கும்பொழுது இருக்கிறது, இப்படி பட்டு தொட்டு பார்க்கும்போது அது ஒரு சுகமாக இருக்கிறது. இப்படி இந்த இந்த புலன்களால் பல இன்பங்களை உலக அனுபவிக்கிறது. ஆனால் இந்த உலகியல்ல இந்த உடம்பு சுகத்து அடைவது மட்டும் இந்த உலகத்தின் நோக்கம் அல்ல, இந்த உலகியல் வாழ்வின் நோக்கம் அல்ல. அந்த ஆன்மா ஏன் பிறந்தது, எதற்காக பிறந்தது, எப்படி ஒரு ஒருத்தரோட மனிதரோட வாழ்க்கை ஒரு மாதிரியாக இருக்கிறது, ஒருத்தரோட சிந்தனை ஒரு மாதிரியாக இருக்கிறது. எல்லாருக்கும் உடம்பு இந்த ஐம்புலன்களால் ஆன ஒன்றாகத்தான் இருக்கிறது. எல்லாருக்குமே கிட்டத்தட்ட மூளையில் அளவு வேறுபாடு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் கூட மற்றபடி ரெண்டு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளே தான் மூளை இருக்கிறது, காது செவிப்புலன் இருக்கிறது, கை கால்கள் எல்லாமே இருக்கின்றன, இதயம் இருக்கிறது, கணை உள்ளே இருக்கிற உறுப்புகள் இருக்கின்றன, இது எல்லாமே பொதுவாகத்தான் இருக்கிறது. அப்போ மனிதனை மனிதன் இன்னொரு மனிதன் வேறுபடுத்துவது உள்ளிருந்து இயக்குகின்ற அந்த ஆன்மா.
அந்த ஆன்மா தான் மூளையை சிந்தையை இயக்குகிறது. இந்த சிந்தை இயக்குவதற்கு ஏற்றால் போல்தான் அவருடைய திறமைகள் வெளிப்படுகின்றன. அவர்களது அந்த வாழ்க்கையின் நலன்கள், மேம்பாடுகள், அதை எப்படி பயன்படுத்துகிறாரு, மூளை எந்த வகையில் பயன்படுத்துறது, இது எல்லாத்தையுமே இயக்குவது அது அது ஆன்மா. அந்த அப்போ மனிதன் அந்த ஆன்மாவோட தனித்து, ஆன்மாவால் தனித்து இயங்க முடியாது. இன்னும் என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆன்மாங்கிறது உயிர்ங்கிறது எல்லாம் ஒன்று தான் அப்படிம்பாங்க. இல்லை, அதாவது ஆவி, ஆன்மா, ஆருயிர், இந்த மூன்றும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்றன. ஆவி, ஆன்மா, ஆருயிர், இந்த மூணு சேர்ந்ததுக்கு பேர் தான் சீவன். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சீவன்னாலும் சரி, உயிர்னாலும் சரி, ஆன்மானாலும் சரி, எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்னு ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக வேறுபாடுகள் இருக்கின்றன. இந்த ஆன்மாங்கிறது மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த சீவன்கிறது ஆவி, ஆன்மா, ஆருயிரோட சேர்ப்பு. மனிதர்களுக்கு மட்டும்தான் ஆவி, ஆன்மா, ஆருயிர் மூன்றோட சேர்ப்பு. இப்போ விலங்குகள்லாம் இருக்குது இல்லையா, அந்த பறவைகள், விலங்குகள், சிங்கம், புலி, குரங்கு, ஆடு, நாடு, இதெல்லாம் இருக்குது இல்லையா. விலங்குகள் எல்லாத்துக்கும் சீவன் என்னன்னா ஆவியும் ஆருயிரும் சேர்ந்தது தான் சீவன். அதுக்கு ஆன்மா கிடையாது, ரெண்டு சேர்ந்தது தான் சீவன். அதே மாதிரி பயிரினங்கள் இருக்குது இல்லையா, செடி கொடி மரங்கள் எல்லாம் இருக்குது இல்லையா, இந்த மரங்களுக்கு ஆறுயிர், உயிர் மட்டும்தான், ஆவி கிடையாது. இந்த உயிர் மட்டும்தான் இருக்குது, அதுதான் சீவன். அப்போ சீவன்கிறது ஆவி, ஆன்மா, ஆறுயிர் சேர்ந்தது. இந்த அந்த அந்த மூன்றும் சேர்ந்த சேர்க்கைக்கு நன்மை விளைவிக்கிறது என்னது, எதை கொடுக்கணுங்கிறது தான் இருக்குது. அதற்குரியான வழிமுறைகளை சொல்வது தான் இந்து வேதம், இந்து மதம்.
ஓகே. அப்போது நீங்கள் சொல்கிறபடி பார்த்தோன்னா ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே போகிறவங்க இல்லற வாழ்க்கையை துறக்கணுன்றது அவசியம் இருக்கா இல்லையா?
அதாவதுங்க இல்லற வாழ்க்கை நான் சொன்னது, நான் சொன்னேன் ஏற்கனவே, நான் தான் சொன்னேன், அந்த உலகத்தில் அந்த சீவன் பிறப்பெடுக்கிறது, ஆவி ஆன்மா ஆறுயிரந்து இணைந்து பிறப்பு பிறப்பெடுப்பதற்கு நோக்கம் வந்து அந்த உடல் சுகங்களை அனுபவிப்பது மட்டுமல்லன்னு சொன்னேன். அதாவது அதுக்காக உடல் சுகங்களை துறந்து விடுங்கள் அப்படிங்கிறது இந்து மதத்தில் எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. இன்னும் சொல்ல, இல்லறத்தில் இருந்து தான் இறைநிலையை அடைய வேண்டும், ஆன்மீகத்துக்கு ஆன்மாவுக்கு தேவையானதை வழங்க வேண்டும் என்றால் ஆன்மீக வாழ்வுங்கிறதே இல்லற வாழ்வு தான்.
ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இல்லற வாழ்க்கையை விட துறவற வாழ்க்கை தான் ஆன்மீகத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது எப்படி சாத்தியம்?
அது வந்து முழுக்க முழுக்க தவறான கருத்து, இந்து மதத்திற்கு ஏற்புடையது அல்லாத கருத்து. ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க. நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, அங்கே வந்து சிவபெருமான்னா பார்வதி, கங்கை ரெண்டு மனைவியர்களோடு தான் இருக்காங்க. முருகன் கோயிலுக்கு போங்க, வள்ளி தெய்வானை. அப்புறம் பிள்ளையார் கோயிலுக்கு போனீங்கன்னா சித்தி புத்தி, வல்லபையோடு இருக்கிற கணபதியும் இருக்கிறாரு. இப்படி எல் பெரும்பாலான கடவுள்கள், இந்த மாயோனஜனா திருமகள், பிரம்மன் எடுத்தால் கலைமகள். இப்படி இல்லறத்தில் இருக்கிற கடவுள்கள் தான் பெரும்பாலான கடவுள்களாக இருக்கிறார்கள். இன்னும் கிராம தேவர் தேவதை எடுத்து பாருங்க, பெரும்பாலான அம்மன்களுக்கு தாலியெல்லாம் அனுபவிச்சிருவாங்க, தாலியை அந்த அந்த புதுசாக கோப்பாங்க, இதெல்லாம் இருக்கிறது. அப்போ நம்ம கடவுள்களில் பெரும்பாலான கடவுள்கள் இல்லறத்தில் இருப்பவர்கள் தான். நம்ம குலதெய்வம் எல்லாம் பாருங்க, எல்லாருமே இல்லறத்தில் இருந்து நமது பரம்பரையிலே இருந்து கடவுளானவர்கள் தான். அப்போ இப்போ இதில் ஒரு மிக குறைந்த சிறிய அளவில் இருக்கிறவங்க தான் இல்லறத்தை துறந்தவர்கள், கடந்தவர்கள். யாரெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்த சபரிமலை ஐயப்பன், எல்லா ஐயப்பனும் இல்லறத்தை துறந்தவர்களானா இல்லை. நீங்கள் நம்ம ம மக்கள் இங்கேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ஒன்று இந்த பாவநாசம் பக்கத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த பாவநாசம் இருக்குது. அங்கே வந்து சொரிமுத்த ஐயனார் இருக்குது. அந்த சொரிமுத்த ஐயனார் கோயிலுக்கு போவாங்க. இல்லைன்னா ஆ திரும்பி வரும்போதாவது ஆரியங்காவுல ஐயப்பன் இருக்கிறாரு. இந்த இந்த ஆரியங்காவு ஐயப்பன் வந்து பூரணா புஷ்கலா இரண்டு மனைவியர்களோடு தான் இருக்கிறாங்க. ஆச்சா, இன்னும் திருச்செந்தூர் பக்கத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் பக்கத்தில் அருஞ்சுனை காத்தா ஐயனார் இருக்கார். அவர் வந்து பூரணா ரெண்டு மனைவி, பூரணா புஷ்கலா ரெண்டு மனைவி, அவர்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் வேறு இருக்கிறாங்க. மனம் முடிக்காத, திருமணம் முடிக்காத சபரிமலை ஐயப்பனும் இருக்கிறாரு, திருமணம் முடித்த ஆரியங்காவு ஐயப்பனும் இருக்கிறாங்க, அர்ஜுனை ஐயா காத்தா ஐயத்தானார் மாதிரி குழந்தைகளோடு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ குழந்தைகளோடு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறவங்க ஒன்று தான், ஒரு வகை தான் இருக்கிறாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஞான சித்தர்கள்னு சொல்லக்கூடிய வகைகள் இருக்கிறவங்க தான் இந்த பெண்ணை துறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. வடலூர் ராமலிங்க அடிகளார் போன்றவர்கள் சொல்லுவாங்க அந்த பெண்ணை துறக்கணுங்கிறவங்க. பெரும்பா பெண்ணை துறக்கணுன்ட்டு ஞான சித்தர்கள் பல பேர் இருந்தால் கூட அவர்களுமே இல்லறத்தில் ஈடுபடுறாங்களோ இல்லையோ பெயரளவுக்காவது ஒரு திருமணம் பண்ணியிருப்பாங்க. இதை பாருங்க, பெரும்பாலானவர்களை பாருங்க, இதை எப்படி தான் பார்த்து வச்சிருப்பாங்க. அப்போ அப்போ இல் இறைநிலையை அடைய வேண்டும் என்றால், ஆன்மீகத்தில் தொடர வேண்டும் என்றால் பெரும்பாலான வழிகள் என்ன சொல்லுது இருக்குது, இந்து மதத்தில் என்ன சொல்லுது, க இல்லற வாழ்வில் தான் இருந்து இருக்கணும். அதில் ஒரு குறிப்பிட்ட சாரார்கள் மட்டும் இல்லறத்தை கடந்து இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அது மிக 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 குறைவு. அதனால் துறவரம் தான் உயர்ந்ததுங்கிறது கிடையாது. அடுத்தது இந்த வாழ்க்கை வாழ்க்கை முறைகளை வாழும் பொழுது துறவிங்கிறது வந்து இப்போ காவி கட்டிக்கிட்டெல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் வந்து இந்து மதத்தில் இருக்கிற துறவிகள் கிடையாது.
இந்த இந்து மதத்தில் துறவிகள்னா எப்படி இருக்கு, இல்லறத்தை கடந்து வாழ வேண்டும் என்றால் ஒன்று ஐயப்பன் மாதிரி பெண் என்பமே அனுபவிக்காத மாதிரி அப்படியே அந்த நிலையிலேயே கடவுள் நிலைக்கு போயிடணும். இல்லைன்னா இல்லறத்தை முறையாக வாழ்ந்து அதற்கு பிறகு இல்லற கடமைகள் எல்லாம் ஆற்றிவிட்டு மனைவிக்கு குழந்தைகளுக்கு இருக்கின்ற கடமைகள் எல்லாம் ஆற்றிவிட்டு இல்லறத்தை கடந்து துறவரம் அடைவது. அதாவது நான் உலகத்தெல்லாம் வெறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவி கட்டி கொண்டு இருக்கிற அந்த துறவிகளை இந்து மதம் ஏற்பதில்லை. ஏன்னா இந்த இல்லறத்தில் இருக்கிறவன் பாருங்க, அவன் அவனுக்கு மட்டுமில்லை, தன்னுடைய உறவினர் சுற்றார் சமுதாயத்தில் உள்ள எல்லோருக்குமே பயன்படுற மாதிரி வாழ்வார்கள். நீ தான் இந்த துறவின்னா என்ன சொல்லிட்ட, நான் எல்லாத்தையும் திறந்துட்டேன்ப்பா. எல்லாத்தையும் என்ன திறந்துட்டேன்? பொருள் மேலே ஆசை கிடையாது, பொன் மேலே ஆசை கிடையாது, புகழ் மேலே ஆசை கிடையாது, பெண் மேலே ஆசை கிடையாது, இப்போ அடுத்தாற் போல் சுற்றம் உறவு எது மேலேயும் ஆசை கிடையாது. உனக்கு தான் சுற்றம் உறவு மேலே கூட ஆசை கிடையாது இல்லை. பிறகு நீ என்ன மக்களுக்கு நன்மை செய்யறன்னு திருநீர் எடுத்து கொடுக்குற, குங்குமம் எடுத்து கொடுக்குற, நீ எல்லாத்தையும் திறந்துட்ட. அப்போ எல்லாத்தையும் திறந்துட்டேன்னா நீ என்ன செய்யணும்? நேர எனக்கு பரம்பொருள் மீது தான் ஆசை, நல்லது. நீ என்ன செய்யணும்? காட்டுக்கு போயிடணும். அங்கே எல்லாத்தையும் மக்கள் மக்களை பார்க்கவே பார்க்காத, அங்கே போய் உட்காந்துட்டு நீ கடவுளை நினச்சி கும்பிட்டு கொண்டே இரு. அது அப் அங்கே தான் போகணுமே தவிர நான் எல்லாத்தையும் திறந்துட்டேன், ஆனால் இங்கே ஒரு பெரிய மடாதி மடத்தை வச்சுக்கிடுவேன், ஆயிரக்கணக்கில் ஏக்கரில் சொத்து வச்சுக்கிடுவேன், நூற்றுக்கணக்கான பணியாள்கள் வச்சுக்கிடுவேன், நான் வெளியே பட்டண பிரவேசம் போனால் என்னை நாலு பேர் தூக்கிட்டு தான் போகணும், இப்படிப்பட்ட மட நான் ஊருக்கு நல்லது செய்வேன், என்கிட்ட வந்து திருநீர் குங்குமம்லாம் வாங்கிட்டு போ, இப்படிங்கிறது நீ எதை திறந்த? ஒன்றுமே திறக்கலையே. அப்போ இந்த மாதிரியான துறவிகளுக்கு இடமில்லை. இல்லறத்தை கடந்த துறவிகள் இருக்கிறார்கள், அது வேற நிலை. ஆனால் நான் எல்லாத்தையும் துறந்துட்டேன், ஆனால் சமுதாயத்துக்கு கூட இருப்பேன், சமுதாயத்துக்கு நல்லது செஞ்சேன்னா நீ உண்மையிலே அதை துறக்கவில்லை. உனக்கு பெயர் வேணும், புகழ் வேணும், இடம் வேணும், சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும்னாலே உனக்கு ஒரு அலுவலகம் வேணும் இல்லையா? உன் தனக்கென தாழ்வாரம் இல்லாமல் நீ ஒரு மக்களுக்கு நல்லது செஞ்சிடவே முடியாது. உனக்குன்னு ஒரு தாவாரம் போட்டு மரத்துக்கடியில் இருந்தாலும் ஒரு மரத்துக்கடியில் ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துலயே அது உட்காந்துட்டு தான் நன்மை செய்ய போகிற. அப்போ நீ நன்மை செய்யணும்னு நினச்சனாலே துறவரம் இல்லை, நீ thuravi அல்ல. இன்னும் சொல்லப்போனால் பலருக்கு இப்போ ஒரு thuravi இருக்காருன்னு நினச்சிக்க, எல்லாத்தையும் திறந்துட்டார், இவர் பெரிய உயர்ந்த கருத்துக்களை சொல்வார், ஆனால் அது சாமானியனுக்கு அது புரியாது. அப்போ அவன் வந்து அதை பாதி கேட்பான், பாதி கேட்காம இருப்பான் இருப்பான். அப்போ அப்போ இவர் சொல்கிறதுக்கு நான் எவ்வளவு பெரிய கருத்துக்களை சொல்கிறேன், நீ இது கூட கே அதை பின்பற்ற மாட்டேங்கிறியன்னு நினச்சி அவன் மேலே கோபம் வரும். கோபம் வந்தாலே இவருக்கு சாபம் வரும். இந்த சாபத்தால் இதனால தான் நீங்கள் காட்டுக்கு போயிரு. ஏன்னா உன்னுடைய மனநிலை வேறு, பொதுமக்கள் என்ன நினைப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த தெரியாத நிலையில் நீ உன்னதத்தை பேசுகிற, அதுக்கு அவங்க மதிப்பு கொடுக்காட்டியும் சரி, அதை பின்பற்றலனாலும் சரி, அதை அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ நீ அவனுக்கு சாபம் கொடுப்ப. அப்போ உன்னால் சமுதாயத்துக்கு நன்மை விளையிறதை விட கேடுதான் விளையும். அப்போ அது அதனால தான் அந்த துறவிகள் எல்லாம் காட்டுக்கு போயிடணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லறத்தில் இருந்து இருக்கிறது தான் நம்ம கடவுள்கள் எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்கிறார்கள். நமது குலதெய்வங்கள் எல்லாம் மனிதன் கடவுளாகலாம். இதுதான் இந்து மதம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அரிய உயரிய தத்துவம். அதற்கு எடுத்துக்காட்டாக அவ்வளோ குலதெய்வங்களை வச்சுருக்காங்க. ஊருக்கு ஊரு கிராம தேவர் தே தேவதைகள் எல்லாமே மனிதனை வாழ்ந்து வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படுபவர்கள் தான் அவர்கள். இந்த மாதிரியான ஒரு கடவுள் தான் தமிழர்களின் கடவுள். இதுதான் இந்து மதமும் இந்து வேதமும் சொல்லுது. அதனால் துறவரம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கூடியது. அவர்களே எல்லாத்தையும் திறந்துட்டா காட்டுக்கு தான் போயிடணுமே தவிர சமுதாயத்தில் இருக்கக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய இந்து வேதத்தின் கருத்து. இதுதான் தமிழர்களின் சமயத்தின் கருத்தும் ஆகும்.